ஞானமாகிய கலைஞானம் எனப்படும். இறைவன் அபரஞானத்தால் உணரப்படான், உணர்வறிய மெய்ஞானமாகிய பரஞானத்தாலே அறியப்படுவன். வேதங்கள் என்ன எப்படின்னா, வேதங்கள் எல்லாம் வந்து அபரஞானமாகிய கலைஞானம் என்று சொல்லி சொல்லுவது. ஆனால் பெருமான் எப்படின்னா அபரஞானத்தால் உணர முடியாது. அப்ப எப்படி உணர முடியும்? மெய்ஞானமாகிய பரஞானத்தால் தான் உணர முடியும் என்று சொல்லி சொல்றார். நமக்கு வேதம் என்று சொல்லுவது பொதுங்க, அது பொதுவாக இருக்கக்கூடியவர்களுக்கு சொல்லுவது வேதம். ஆகமம் என்று சொல்லுவது சக்தி நிபாதர்களுக்கு. சக்தி நிபாதர்களுக்கு சொல்லப்படுவது ஆகமம்தான். அதனால வேதம் இருக்கு, ஆகமமும் இருக்கு. திருமுறைகள்லேயே ரெண்டு இருக்கு. ஞானசம்பந்த பெருமானுடைய தேவாரத்தை வேதம்னு சொல்றாரு, ஆனா அது ஆகமமும் சொல்லலாம் இல்லைங்களா, ஞானமும் அதுல இருக்கு. திருக்குறுக்கை பதிமன்னி பாட்டில் சொல்றார் சேக்கிழார் பெருமான், திருக்குறுக்கை பதிமன்னி திருவீரட்டானம் அமர்ந்து பொறுப்பு இல்லாத ஏத்தி போந்து அன்னியூர் சென்று போற்றி பருக்கை வரை உரித்தார்தம் பந்தனை நல்லூர் பணிந்து விருப்புடன் பாடலை சித்தார் வேதம் தமிழால் விரித்தார் அப்படின்னார். வேதம் தமிழால் விரித்தார் என்று சொல்லி சொல்றாரு. அதே மாதிரி தமிழ் வேதம் பாடினார் தாளம் பெற்றார் என்று சொல்லி பெரிய புராணத்தில் நமக்கு வருது. ஆகமம் அப்படிங்கிறது திருமந்திரம் அப்படிங்கிறதையும் சொல்றார். தமிழ் வேதம், தமிழ் ஆகமம் அப்படின்னு சொல்லி சொல்றார். தன்னிலர்வார் சடையார்தாம் தந்த ஆகம பொருளை மண்ணின் மிசை திருமூலர் வாக்கில் தமிழ் வகுப்பு அப்படின்னு. அப்ப ஆகமம் அப்படிங்கிறது நமக்கு திருமந்திரத்தை தமிழ் ஆகமம் என்று சொல்லி சொல்றார். மருட்துறை மாற்று மாற்றால் அப்படின்னா, அதாவது கலை இறைவன் அபரஞானத்தால் உணரப்படான், மெய்ஞானமாகிய பரஞானத்தாலே அறியப்படுவோன் என்று சொல்லி சொல்றது. சிகா சிவ ஆகமங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றோம் இல்லைங்களா, இறைவன் அருளியது ஆகமங்கள். மறைகள் தந்து என்று பிரித்து இறைவர் உலகுய மறையளித்ததனை கருத்தாக உரைக்க வைத்த அழகு காண்க. உலகுய மறையளித்த திருவாக்கால் அப்படிம்பார். திருத்தொண்ட தொகை பாடுற பொழுது சொல்றாரு. திருத்தொண்ட தொகை பாடுற பொழுது சேக்கிழார் பெருமான் சொல்றாரு, உலகுய மறையளித்த திருவாக்கால் தில்லைவாழ் அந்தணரும் அடியார்க்கும் அடியேன் என்று எல்லையில் வன் புகழாரை எடுத்து செய்ப்பா மொழி என்றார் என்று சொல்லி, தொல்லைமால் வரவேந்த திரு தூயாள்தன் திருப்பாகன் அல்லல் தேர்ந்து உலகுய மறையளித்த திருவாக்கால் அப்படிங்கிறது. மறைகள் எல்லாம் சிவபெருமான் சொல்லப்பட்டது அப்படின்னு நமக்கு பல இடங்கள்ல வருது. சொல்ல மருட்துறை மாற்று மாற்றாளர் பொருள் அல்லவற்றை பொருள் என்று உணர்வது மானா பிறப்புக்கு காரணம். பிறப்புக்கு காரணம் என்னன்னா நமக்கு அந்த அறியாமை என்று சொல்லக்கூடிய மயக்க உணர்வு தான். அதை மாற்றக்கூடியது பெருமானுடைய திருவருள் என்று சொல்லி சொல்றார். துறை.